ஐயோ annamalai, இந்த மாதிரி பைத்தியக்கார பையில உன் பக்கத்தில் இருக்க வரைக்கும் உன்னை எவனாலையும் அடிச்சுக்க முடியாது, முடியாது. நீ என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆமாம், ஒரு சின்ன டவுட்டு, ஒரு டவுட்டுக்காக தான் கேட்குறேன். இதில் சர்க்காசமோ வன்மமோ எதுவுமே கிடையாது. annamalai தோத்துருவாரு அப்படின்னு சொன்னதுக்கே அவன் விரலை வெட்டிக்கிட்டானே. ஒரு வேளை உண்மையிலேயே தோத்துட்டாரு வரும் இல்லப்பா, அப்படியும் வரலாம் இல்லையா? ஒருவேளை அப்படி வந்துட்டு ஆள் எதை வெட்டிக்குவான்? ஐயோயோ, நினைச்சு கூட வாங்க முடியல ராசா. இப்ப வெட்டிக்கிட்டால, ஒருவேளை annamalai ஜெயிச்சிட்டாருன்னா வெட்டின விரலை வந்து ஒட்டிக்குவான்னு ஆளை ஒரு அரை மணி நேரம் ஆஸ்பத்திரிக்கு லேட்டாக கூட்டி போயிருந்துருக்கணும் போயிருந்துருக்கணும் ஆள்காட்டி விரலை தூக்கி அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இன்னும் என்னென்ன பைத்தியக்காரத்தனம் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியல. ஆனால் இவ்வளவு தூரம் உங்களை நம்புறாங்க பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை அவனோட ஆள்காட்டி விரலை அறுத்தது, அது வேணா அந்த கத்தியா இருக்கலாம். அந்த கை, அந்த கத்தியை பிடிக்க வச்ச கை இருக்க பார்த்தீங்களா? இதுக்கு முழுக்க முழுக்க annamalai கொடுத்த அவர் தான். வேற யாருக்கு இந்த பாவத்தையெல்லாம் வேற யாரு சுமக்கிறது? இன்னும் யார் யாரெல்லாம் எதை எதை வெட்டி இருக்கே ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லிஸ்ட்டை போட்டு வச்சுக்கங்கடா. எதுக்கும் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துலேயே நில்லுங்க எலெக்ஷன் அன்னைக்கு, சி ரிசல்ட் அன்னைக்கு ஆ உபயோகமாக இருக்கும்ப்பா. இந்த ஆப்ரேஷன் செலவெல்லாம் யார் ஏற்றுக்கிறா? ஆனால் எனக்கு என்னவோ இது வந்து தானாக நடந்த மாதிரி தெரில. இது இல்லை, எனக்கு தெரில, எதையோ ஒன்று பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த இடது கை விரல்லையே செய்கிறாங்க. இன்னொருத்தன் இருக்கு, பார்ப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இப்போ அங்கே பார்த்துட்டு அப்படியே எல்லாரும் annamalai பார்க்குறாங்க. அங்கே பாரு, ஒரு தொண்டை அவனாலேயே நீ தோக்குறத தாங்க முடியல, மானஸ்தேன் விரலை வெட்டிக்கிட்டான், நீங்களும் தான் இருக்கீங்கள அப்படின்ற ரேஞ்சுக்கு யாரும் அண்ணனை பார்த்து எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது. அண்ணன் மானஸ்தந்தான், அதுக்காக மண்டையில் அறிவு இல்லாதவர் கிடையாது. அண்ணன் ஏகப்பட்ட ப்ரெஷரில் இருக்கிறாப்புல, அதெல்லாம் இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஏன் அந்த ப்ரெஷர் அப்படின்னா, சொந்த தொகுதி, ரெண்டாவது கட்சியோட மாநில தலைவர் வேற, ஒட்டு மொத்தமாக வந்து ஆல் ஓவர் இந்தியாவே coimbatore தான் குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பயம் எல்லாரும் குறு குருன்னு பார்க்குறாங்க இல்லை, பயம் இருக்கத்தானே செய்யும். நாம் வேற எல்லாத்தையும் பேசி விட்டான். இவையெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. தமிழ்நாட்டை நான் என் சுண்டி வரல்ல வச்சிருக்கேன். கில்லி படத்தில் சொல்லுவார்ல, என் பின்னாடி தமிழ்நாடே நிற்குதுடா. இப்போ coimbatore எங்கே நிற்குது? பின்னாடி நிற்குதா, முன்னாடி நிற்குதா, இல்லை காலுக்கு நடுவில் நிற்குதா? இது எல்லாமே ரிசல்ட் வர்ற அன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த பயத்தில் அண்ணனும் ஏகப்பட்ட வேலையை பார்க்க ஆரம்பிச்சாப்புல. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துக்கு நம்மளை போகாமல், அந்த லிஸ்ட்டில் அந்த பேர் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ, ஏன்னா இந்தியாவில் எவனுமே பார்க்காத வேலையை அண்ணன் பார்த்தார்ல. பத்திரத்தில் போயிட்டு உட்காந்து எழுதி, அதாப்பா எழுதி கொடுத்து போனாப்புல இல்லை, ஐயோ பிரதமரே இப்படிலாம் பண்ண மாட்டார் என் மனு தாக்கல், இவர் ஏன் இப்படி பண்ணாரு? அதுக்கப்புறமும் இறங்கி இல்லை இவங்க நம்மளை விட மாட்டாங்க போல, நம்ம வேற ஏதாச்சும் ஒரு ஐடியாவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஆள் கிளம்பி போச்சே. இடையில பார்க்குறவனையெல்லாம் உரண்டழுத்தாப்புல, டேய் யாராச்சும் ஒருத்தர் நீ அடிங்கடா, என் மேலே கேஸு போடுங்கடா, இல்லாடி என்னை எலெக்ஷனில் நிற்க வச்சு என் குட்டு வெளிவிட்டு போயிடும்டா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், யாராச்சும் சண்டைக்கு வாங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணன் எவ்வளவோ இறங்கி பார்த்தாப்புல. But no use. ஆளை ஆளை அவசியம் கூட்டிட்டு வந்து எங்கே தொழுவத்தில் கட்டி வச்சு அடிச்சாதான் அதுக்கும் மதிப்பு நமக்கும் மதிப்பு. அது வந்துருச்சு. இனிமேல் இது வாயை பேசாம பார்த்துக்கணும்ல. இப்ப பிரச்சனையே எதுக்காக வாராரு அண்ணன் வந்து, எதுக்காக போராடுறாரு அப்படின்னா, அவரோட அந்த தலைவர் பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கும். ஏன்னா பண்ணது எல்லாம் இந்த ஒரு மூணு வருஷத்துல பண்ணது எல்லாம் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்காங்க, குறித்து வச்சிருக்காங்க. வா மவனே, இதுக்குத்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை நாளா. இதுக்கப்புறம் நீ எவ்வளவு பேசுறேன்னு அதையும் போட்டு காமிச்சு பக்கத்துல இதையும் போட்டு காமிப்போம்ல, அதுக்காக மாட்டினடா என் பம்பரை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. பட் ஆனால் அண்ணனுக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. இதில் எந்த லெவலில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அண்ணன் வந்து ஒரு இருபத்தி மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் coimbatore ல ஜெயிப்பார். coimbatore ல அவ்வளோ வாக்கு மொத்தம் இல்லை ராசா, இல்லை அவன் ஏ இல்லைன்னா என்னடா, கரூரில் இருக்கவன் அங்கே வந்து அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் போவான்டா. எல்லா ஊரில் இது மீட்டிங் கிடையாது ராஜா, ஓட்டிங். அங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் வாக்கு அந்த ஓட்டை போடணும். அண்ணன் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கலாம். எதுக்காக அண்ணன் coimbatore ஐ செலக்ட் பண்ணாலும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இருக்கிறதுலே அவங்களுக்கு ஓரளவுக்கு அவங்க குமிச்சு வச்ச ஆளுக, அவங்க சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் coimbatore ல தான் வச்சுருக்காங்க. நான் சொல்கிறது அந்த உயிரோட்டம் உள்ள சொத்துக்கள் அவங்களுக்குள்ள நிறையா பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல பேரோட துணையோடு அங்கே இருந்தப்போ ஒவ்வொரு முறையும் ஏன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர் இருக்காப்புல இல்லை, அவர் அவங்களுக்குள்ளே நிற்கிறப்ப எல்லாம் ஓரளவுக்கு டீசெண்டான ஓட்டெல்லாம் எடுத்திருக்காப்புல. ஆனால் அதுக்கு காரணம் அவங்க ஜோடி சேர்ந்து போய் நின்னது. அந்த கட்சி இன்னொரு கட்சியோட சேர்றப்ப அதை பேலன்ஸ் பண்ணி நமக்கு விழுந்த ஓட்டு அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அங்கேதான் அண்ணன் தப்பு பண்ணிட்டாரு. இப்போ அதை அண்ணன் ரியலைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இல்லையே ஏமாத்திட்டாங்களே, எல்லாத்தையும் சொன்னவங்க இதை சொல்லாம விட்டுட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியே அண்ணன் அங்கனுக்குள்ளே உட்காந்துட்டாருன்னு வைங்க. இப்போதான் அண்ணனுக்கு அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்றது இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளவோ அண்ணனு முக்குறாப்புல என்னென்னமோ சொல்கிறாரு, திடீர் திடீர்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு காசை கொடுக்குறாங்கன்றாரு, என் மேலே என் ஃபோனை ஒட்டு கேட்குறாங்கன்றாரு. ஆனால் ஒட்டு கேட்டால் காதில் கேட்க முடியாததெல்லாம் வந்து விழுதா, என்னையா இளவுது, அந்த வீடியோ எங்கே இருக்குன்றாங்க, இந்த ஆடியோ இப்படி இருக்குன்றாங்க, இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட அந்த காமெடியை தான் போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன் எல்லாரும். பட் அண்ணனால் எதையுமே வந்து உறுதியாக சொல்ல முடியல. இப்போ கூட சிங்கை ராமச்சந்திரன் இங்கே விட்டுருங்க, ஆப்போசிட்டில் விட்டுருங்க, அது வந்து உறுதியாகி போச்சு. இந்த செகண்ட் பிளேஸுக்கு தானே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. வாப்பா ஒத்தைக்கு ஒத்த வாப்பா, நீ தான் பெரிய ஆளாச்சே, உனக்கு தான் எல்லாம் தெரியும்ல, எனக்கு எங்கே அடிக்குதுன்னு சொல்லுவேன். அதே மாதிரியே வம்பிழுத்துட்டு இருக்காப்புல சிங்கை ராமச்சந்திரன். ஆனால் அங்கேயும் அவரால் பேச முடியல. ஏன்னா அண்ணனுக்கு எப்பயுமே தனியாக பேசியே பழக்கமாயிட்டார். ஆப்போசிட்டில் எவனாச்சும் ஒருத்தன் பேசினா அண்ணனால் வந்து அதை சமாளிக்க முடியலன்னு வைங்களேன், அண்ணன் பட்டுன்னு கிளம்பி நீ அவன் தானே இவன் தானே அப்படின்ட்டு அவர் மட்டும் கிளம்பி போயிடுவாப்புல. ஸோ இப்படியெல்லாம் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்க நேரத்தில் ஐயா மோடி வேற வந்து சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு போயிட்டாரா, Annamalai is not a single man, he is a super man அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதான் அதை கூட கொஞ்சம் ஏற்றி விட்டு போயிட்டார். இதில் அவங்க ரொம்ப உஷ்ணமாயிட்டாங்க கூட இருக்கிறவங்க. அப்படி உஷ்ணமானப்போ இந்த பத்து நாளாக கடலூர்லேருந்து ஒரு மனுஷன் வந்திருக்காப்புல. கடலூரில் மாவட்ட செயலரோ மாவட்ட தலைவராகவோ இருக்காப்புல, ராமலிங்கம்னு பேர். அந்த மனுஷன் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பாஜக வந்திருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஐயா மோடி வந்து பிரதமர் ஆனதுலேருந்து பாஜகவுக்கு வந்துட்டாருன்னு வைங்களேன். அப்படி வந்தவர் அண்ணாமலை அண்ணனை எப்படியாவது ஜெயிக்க வச்சே தீரணும், coimbatore மக்கள் எல்லாம் வந்து அண்ணாமலை அண்ணனை வந்து உள்ள தூக்கி சி கோபுரத்தில் தூக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரியே வந்து நினச்சிட்டு பத்து நாளாக பயங்கரமாக வேலை பார்த்துருக்காரு. பிரச்சாரம் ஓஞ்சு போச்சு. அதை இதுக்கப்புறம் வந்து பண்ணாதீங்கப்பா, பாவம் நீங்களும் டயர்டாக இருப்பீங்க, அவங்களும் எவ்வளோ தான் கேட்டு கேட்டு சில பேர் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிருக்காங்க, பேசாதீங்க இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு போயிட்டாப்புல. திடீர்னு என்ன நினச்சாப்புலன்னு தெரியல, ஆனால் பிளானோட தான் வந்திருக்காப்புல. இது ஒன்றும் யதார்த்தமாலாம் இல்லை. இந்த இடத்துல ஒரு கேள்வி, இடுப்பில் ஏன் கத்தியை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தீங்க, யாரை எதிர்பார்த்து உட்காந்துருந்தீங்க, என்ன பிளான்ல இருந்தீங்க யதார்த்தமா? அப்போ பாஜகவில் இருக்கிறவன் பூரா இடுப்பில் கத்தி வச்சுட்டு தான் திரியிறானா? கேள்வி வரும்ல,
ஐயோ.
தாடா அலாட்டு.
ம்.
ஆ.
கேள்வி வருமா வராத? எதுக்கு கத்தி? ஆனால் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருக்கான், ஏன் குவாட்டர் பாட்டில் கூட வச்சுருக்காங்க, அதெல்லாம் சரி, அதெல்லாம் நியாயமான விஷயம். டயர்டாக இருக்கா அப்பப்போ ஏற்றிக்கிறதுன்னு வைங்கள. கத்தி எதுக்கு வச்சது, இன்னும் உள்ளுக்குள்ளே என்னென்னலாம் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அந்த கத்தியை எடுத்து சட்டான்னு ஆள்காட்டி வரல், இடது ஆள்காட்டி வரல அடுத்துட்டாப்புல விரல் துண்டாகி போச்சு. ஆஸ்பத்திரி தூக்கிட்டு, அது எப்படி அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கணும், நரபலியாடா கொடுக்குறிய, இல்லை, கிட்டத்தட்ட அப்படித்தான் ஆகிட்டாங்க, ஆல்மோஸ்ட் ஆகிட்டாங்க. நான் கொடுத்தா அதுக்கப்புறம் ஆள் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் அதுக்கப்புறம். ஆனால் இது வந்து சொல்லாமல் கொள்ளாமல் பண்ணதா, இல்லை சொல்ல சொல்லி அவனை செய்ய சொல்லி பண்ணதா நமக்கு தெரியும். இதே மாதிரி ஏற்கனவே ஐயா மோடி ஒருத்தர் மூணாவது முறையாக பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கர்நாடகத்தில் ஒரு மனுஷன் கையெடுத்துக்கிட்டான். இதே மாதிரி இடது ஆள்காட்டி விரல் இதே மாதிரி தான். ஆனால் நீங்கள்லாம் வந்து எதை எடுத்துக்கிட்டாலும் தம்பி, இல்லை எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். நம்ம ஒன்றும் அதையெல்லாம் வந்து மாற்ற போகிறது கிடையாது. வந்தால் நல்லது, வரலன்னா என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஒரு கட்சியில் தீவிரமாக இருக்க அவங்களுக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை, பிரச்சனை அங்கே தான் வந்துச்சு. ஏன் போன ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இந்த மாதிரி சம்பவம் வந்துச்சா? ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் வந்துச்சா? ஏன் இப்போ மட்டும் இவ்வளோ தூரம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க? ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது வந்து எதுவுமே சுத்தப்பட மாட்டேங்குது, நம்ம இப்படியெல்லாம் ஏதாச்சும் பண்ணி எங்கிட்டாச்சும் அந்த ச ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையில் உள்ளே போய் இந்த நடு நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போகிறது, அதுக்கப்புறம் வந்து தண்ணிக்குள்ளே கல்லை கட்டிட்டு இறங்கி தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையில் இந்த ஒரு அல்ம அந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போவாங்க இல்லை, அந்த ஸ்டேஜில் இப்போ உட்காந்து ரொம்ப மனவிருத்தி. பெரிய மனுஷன் என்னைக்காவது இந்த வேலையை பார்த்துருக்கேன்? எவனாச்சும் எலெக்ஷனில் நிற்கிறவன் எவனாச்சும் தோ அதை இது பண்ணி பார்த்துருக்கீங்களா? கையெடுத்து காலெடுத்து தோத்து போனால் கூட கத்தா கம்பீரமாக ஊருக்குள்ளே சுற்றுவாங்கப்பா, அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம் விட்றா. ஆனால் நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் காதலிக்காக கையெடுத்துக்கிட்டது கழுத்து எடுத்துக்கிட்டதெல்லாம் பார்த்துருக்க, கட்சிக்காக அடுத்தது. பட் இருந்தாலும் இப்பேற்பட்ட ஒரு தீவிர ரசிகர்கள், அப்படிங்க ரசிகர்கள்னு சொல்கிறத விட வெறியர்கள், பைத்தியக்காரர்கள் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஆனால் இந்த பைத்தியக்காரத்தனத்தை உள்ளுக்குள்ள விதைச்சது யார்? நெசமா இது வந்து பக்தியில பண்ணாங்களா, இல்லை பணத்துக்கு பண்ணாங்களா, இல்லை போஸ்ட்டுக்கு பண்ணாங்களா, இல்லை உண்மையிலே பாசத்துக்கு பண்ணாங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாதுன்னு வைங்களேன். அவர் பதறி போயிட்டு இப்போ ஆஸ்பத்திரியிலலாம் பார்த்துருப்பாரு, கவலைப்படாதே உன் ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன். அது அறுத்துக்கிட்டதுனாலப்பா, அறுக்க சொல்லி அப்படி சொன்னதெல்லாம் கிடையாது, அறுத்துக்கிட்டதுனால அப்படி பார்க்குறாங்கன்னு வைங்களேன். இப்போ coimbatore இல் அண்ணனோட கள நிலவரம் ஓரளவுக்கு இதை பேசினாலும் கூட தப்புன்றுவாங்க. இதை நம்ம எதுவும் பேசலப்பா, அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம் போகட்டும், எப்படின்னா நடக்கும். பட் இருந்தாலும் தனியாக இப்போ போட்டி போகிறாங்க இல்லைங்களா, அதான் உண்மை. இப்போ தனியாக நின்று போட்டி போகிறாங்க, அவங்களோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா ஏற்கனவே இருக்கிறவங்க ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த பெஞ்ச் மார்க் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து நின்னா ஓரளவுக்கு இவங்களுக்கு வரவேற்பெல்லாம் இருக்குது, நாம் புஷ் பண்ண வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஆனால் அந்த புஷ் பண்ணுறது இப்போ வந்து தனியாக நின்று அதே அளவுக்கு புஷ் பண்ணால் போதுமா, இல்லை தனியாக நின்று உசுரை கொடுத்து பண்ணணுமா, இல்லை அது நம்ம உசுரை எடுத்துருமா அப்படின்றதெல்லாம் ரிசல்ட்டு வர்ற அன்னைக்கு தான் தெரியும். ஆனால் மக்கள் எல்லாரும் ஒரு முடிவில் தான் இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம கேட்டது, போனது, வந்தது, வ தகவல் சொன்னது, இது எல்லாமே அவ்வளோ திருப்தியெல்லாம் இல்லை. இதுக்காக யாரும் மனசு உடைஞ்சு திடீர்னு விரலையோ இல்லை காலையோ இல்லை வேற ஏதையோ எதையும் பண்ணிக்க கூடாது. பொறுமையா இருங்க. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வரும், இதெல்லாம் போனால் திரும்பி வராது, போயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவங்க வேட்டையாடு விளையாடு இல்லைங்க, எலும்பு சம்பளத்தை கொட்டி அப்படியே க கதவுல அந்த நிலையில ஏற்றி வச்சிருவாங்க. இப்படிலாம் பண்ணாதீங்கடா. ஏன்னா கீழே இருக்கிறவனுக்கு தான் இவ்வளவு எமோஷன் இருக்குது. ஆக்சுவலி அவரோட மனநிலைமை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. பட் இருந்தாலும் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேமிலியை பாரு, உழைங்க. ஏற்கனவே வீட்டை விட்டு வந்து பத்து நாளாக உழைக்கிறீங்க, பத்து நாளாக நீங்கள் உழைச்சிட்டு என்ன புண்ணியம்? தோத்துட்டு அதை என்ன இப்போ இன்னொரு எலெக்ஷன் வாங்க. ஆனால் அவங்களே கவலைப்படலப்பா, உங்களுக்கு ஏப்பா இவ்வளோ கவலையாக இருக்குது? அவங்க பதட்டப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது, நீங்கள் இப்படி என்ன இதெல்லாம்? ஆ இனிமேல் யாரும் தயவுசெய்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த கையை எடுத்துக்கிறது, காலை எடுத்துக்கிறது, தீ குளிக்கிறது, உண்ணாவிரதம் இருக்குது, இருந்து சாதிக்கணும். உயிரோடு இருந்து எதையும் சாதிக்கணும். உயிரோட ஒட்டு மொத்தமாக பாட்டு பாட்டாக பிரிஞ்சிருந்தெல்லாம் சாதிக்கக்கூடாது. உண்மை அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது. இந்த தேவர் மகனில் ஐயா சிவாஜி சொல்லுவாப்புல வடிவேலை பார்த்து, ஒருத்த கை போச்சு குதிக்கிறான் பாரு கடந்து அப்படின்ற மாதிரியே இருக்கும். தயவு செய்து யாரும் இனிமேல் அந்த வேலையை பார்க்காதீங்க. கொஞ்சம் இதுக்கு தான் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச அறிவையும் இவங்க அத்தனை பேரும் அடியோடு அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விதத்தில் அது உண்மைதானோ அப்படின்றது தோணுது. அழிஞ்சு போனதை தயவு செய்து மறுபடியும் எப்படியாவது திரும்ப உருவாக்கிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் அறிவோடு செயல்படுங்க, சரியா? எதையும் வெட்டிக்க கூடாது. ம் நன்றி.